ஆமென். ஹல்லேலூயா. யோவான் 11:40 இருந்து 42 முடிய வாசிக்க கேட்டோம். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். நல்லா கவனிங்க, ஆண்டவர் யாரிடத்துல பேசி கொண்டிருக்கிறார்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் போது பல எதிர்ப்புகள் இருந்த நாட்கள்ல, பல போராட்டங்கள் இருந்த நாட்கள்ல, இந்த மார்த்தாள், மரியாள், லாசரு இந்த மூன்று பேரும் இயேசுவை என்ன செய்தார்கள்? ஏற்றுக்கொண்டார்கள். ஹல்லேலூயா. தன் வீட்டிலே ஏற்றுக்கொண்டார்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்ட, அந்த தேவனை ஏற்றுக்கொண்ட மார்த்தாள் இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? இன்றைக்கு நம்மளை பார்த்து ஆண்டவர் அதை தான் சொல்லுகிறார். தேவ பிள்ளையே, என்னை ஏற்றுக்கொண்ட மகளே, என்னை நம்புகிற மகளே, நீ என்ன செய்யணும்னா என்னை விசுவாசிக்க வேண்டும். என்னால எல்லாவற்றையும் செய்ய முடியும். என் தேவனால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை என் வாழ்க்கையில செய்ய முடியும். கூடாத காரியத்தையும் தேவனால் செய்ய முடியும் என்கிற தேவன் மீது ஒரு விசுவாசம் தேவனை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளிடத்தில் வளர வேண்டும், அதிகமாக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. நம்ம நினைக்கிறோம், நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டுட்டேன், எனக்கு எல்லாமே ஆண்டவர் என்ன செய்யணும்? நன்மையாய் செய்ய வேண்டும், சரியாய் செய்ய வேண்டும், மிகுதியாய் செய்ய வேண்டும், ஆசீர்வாதமாய் செய்ய வேண்டும் என்று நாம் என்ன செய்கிறோம்? விரும்புகிறோம். அல்லேலூயா. விருப்பம் தவறு அல்ல, ஆசை தவறு அல்ல. அல்லேலூயா. ஆனா தேவனிடத்துல இருந்து ஒரு நன்மையை தேவ பிள்ளை பெற்றுக் கொள்வதற்கு என்ன அவசியம் என்று தேவன் இந்த இடத்துல கற்றுக் கொடுக்கிறாருன்னா, நாம் ஏற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில மகிமையை நான் காண்பதற்கு, என்னுடைய குடும்பத்துல மகிமையை காண்பதற்கு எங்களுடைய விசுவாசத்தின் மூலமாய் தேவன் கிரியை செய்ய விரும்புகிறார். என்னுடைய விசுவாசத்தின் மூலமாய் தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்த தேவன் விரும்புகிறார் என்பதை இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
நான் ஏற்றுக்கொண்டு 10 வருடம் ஆயிருச்சு, நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு 20 வருடம் ஆயிருச்சு, ஆனா என் வாழ்க்கையில நான் ஜெபிக்கிறேன், என் வாழ்க்கையில ஒரு நன்மை நடக்கல, தாமதமாகுது, தடையாகுது, தடையாகுது, தாமதமாகுது. ஆனா நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கேன், ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கல, ஆண்டவர் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கல அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்களும் நானும் சோர்ந்து போயிருந்த நாட்கள் அதிகம் உண்டு. இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற சத்தியம் என்னவென்றால், ஏற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகளிடத்துல தேவனுடைய மகிமை வெளிப்படுவதற்கு மிக மிக அவசியம் தேவன் மீது விசுவாசம் வேண்டும். அல்லேலூயா. என் தேவன் தடைகளை நீக்கி என் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்கிற விசுவாசம் நமக்கு வேண்டும். ஆமென். லாசருவை உயிரோடு எழுப்புவதற்கு முன்பதாக ஆண்டவர் அங்க ஒரு காரியத்தை நீக்கும்படி சொல்லுகிறார். என்ன தெரியுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கல்லை தேவன் என்ன செய்ய விரும்புகிறார்? வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்டு இருந்த இடத்தில் இருந்த கல்லை எடுத்து போட்டார்.
மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்தில் இருந்த கல்லை எடுத்து போட்டார்கள். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 39 ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். கல்லை எடுத்து போடுங்கள். தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்தும்படி, தேவன் கிரியை செய்யும்படி அந்த இடத்திற்கு வந்து நின்ற பொழுது, முதலாவது தேவன் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வதற்கு முன்பதாக தடைகளை நீக்கும்படி கிரியை செய்வார். அந்த விசுவாசம் நமக்குள்ள வேண்டும். லாசரு வெளியே வருவதற்கு முன்பதாக, லாசரு உயிர்த்தெழுந்து வெளியே வருவதற்கு முன்பதாக கர்த்தர் சொல்லுகிறார், இயேசு சொல்லுகிறார், அந்த கல்லை எடுத்து போடுங்கள். அவர் சொல்லும் போது மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாறுமே, 4 நாளாயிற்று என்று சொல்லுகிறார். அற்புதம் செய்வதற்கு முன்பதாக தடைகளை கர்த்தர் நீக்கி அற்புதங்களை செய்வார் என்கிற விசுவாசத்தை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அல்லேலூயா. மார்த்தாளுக்கு எப்படிப்பட்ட விசுவாசம், மரியாளுக்கு எப்படிப்பட்ட விசுவாசம் இருந்துச்சுன்னா, என் சகோதரன் வியாதியா இருக்கும் போது, பலவீனமா இருக்கும் போது, என் தேவன் என் இயேசு இந்த இடத்துல இருந்திருந்தா என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று அந்த 16ஆம் அதிகாரத்துல நீங்க வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு தெளிவாய் தெரியும். இயேசு வந்த பொழுது மார்த்தாள் போய் சொல்லுகிறாள், ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருப்பீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். நேசித்த மரியாள் இயேசுவினிடத்துல போய் நின்று சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருப்பீரானால் என் சகோதரன் அப்படின்னா என்ன? என் சகோதரன் மரிப்பதற்கு முன்பே நாங்கள் ஆள் அனுப்பினோமே, அதை கேட்டு அவன் மரிப்பதற்கு முன்பதாக நீங்க இந்த இடத்துக்கு வந்திருந்தா அவனை நீங்க என்ன செஞ்சிருக்கலாம்? சுகமாக்கி இருக்கலாம், மரிக்காம தடுத்திருக்கலாம், அவனுக்கு ஜீவனை கொடுத்திருக்கலாம். ஆனா இப்ப நாங்க அடக்கம் பண்ணியே 4 நாள் ஆயிருச்சு, நாறி போயிருச்சு ஆண்டவரேன்னு சொல்லி கதறி அழுகும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அந்த கல்லை எடுத்து போடுங்கள். அல்லேலூயா. கல்லை எடுத்து போடுங்கள். ஏற்றுக்கொண்டவள், தன் வீட்டிலே ஏற்றுக்கொண்டவள், தன் இருதயத்திலே ஏற்றுக்கொண்ட மார்த்தாள் சொல்லுகிறார், ஆண்டவரே 4 நாள் ஆயிடுச்சு, நாரும் கல்லை எடுக்க சொல்றீங்களே. அப்பதான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஏற்றுக்கொண்ட மார்த்தாளே, விசுவாசிக்கிற மார்த்தாளே, நான் உனக்கு சொல்லலையா, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு. அநேக நேரத்துல சபைக்கு வரும்போது, ஜெபத்துல இருக்கும்போது, வேதத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் அதை தான் சொல்லுகிறார். நீ விசுவாசி, விசுவாசிக்கிறவனே பாக்கியவதி, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசித்தால் தான் தேவனுடைய மகிமையை பார்க்க முடியும். விசுவாசத்தினால் என்ன செய்ய முடியும்? தேவனையே தரிசிக்க முடியும். விசுவாசம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. விசுவாசம் இல்லாம உனக்கு ரட்சிப்பு இல்ல. விசுவாசம் இல்லாம உனக்கு பாவ மன்னிப்பு இல்ல. நீ ரட்சிக்கப்பட நீ உனக்கு என்ன வேணும்? விசுவாசம் வேணும். உன் பாவம் மன்னிக்கப்பட உனக்கு விசுவாசம் வேணும். அல்லேலூயா. விசுவாசம் இருக்கிற இடத்துல அற்புதங்களை கர்த்தர் லெகுவாய் செய்ய முடியும். ஆமென். அற்புதங்களுக்கு அற்புதம் செய்யக்கூடாதபடிக்கு எது தடையா இருக்கிறது? அவிசுவாசம் தடையா இருக்கிறது. அந்த கல்லை புரட்டி போடுங்கன்னு சொல்லும் பொழுது இயேசுவை ஏற்றுக்கொண்ட மார்த்தாள் சொல்லுகிற, ஆண்டவரே நானும் 4 நாளாயிருச்சு, ஒண்ணும் பண்ண முடியாது. அவிசுவாசம், அவநம்பிக்கை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏற்றுக்கொண்டவர்களுக்குள் இருக்கிற அவிசுவாசம், அவநம்பிக்கை. ஆனா ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட அந்த மார்த்தாளுடைய மரியாளுடைய விசுவாசத்தை அதிகரிக்கும்படியாக லாசருவை உயிரோடு எழுப்புவதற்கு முன்பதாக சொல்லுகிறார். அங்க யூத ஜனங்கள் இருக்கிறாங்க, அநேக ஜனங்கள் அந்த இடத்துல இருக்காங்க. அவர்களுக்கு மத்தியில மார்த்தாள் இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? விசுவாசத்தை இங்கே முக்கியப்படுத்துகிறார். விசுவாசம் அவசியம். விசுவாசம் தான் தேவனை கிரியை செய்ய துவக்கமாயிருக்கிறது என்பதை தேவன் அந்த இடத்துல அநேகருக்கு முன்பதாக சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். ஏற்றுக்கொண்டவர்கள் பிழைக்கும்படி விசுவாசத்தின் ஆவியுடையவர்களா இருக்கணும். அவங்களுக்குள்ள எப்படிப்பட்ட விசுவாசம் இருந்துச்சுன்னா, என் சகோதரன் பலவீனமா இருக்கும்போது, வியாதியா இருக்கும்போது இயேசு இந்த இடத்துல இருந்திருந்தா என் சகோதரன் மரிச்சிருக்க மாட்டானேங்கிற விசுவாசம் இருந்தது. ஆனா மரித்தாலும் என் தேவன் உயிரோட எழுப்ப முடியும் என்கிற விசுவாசம் அவங்களுக்கு இல்ல. அதனாலதான் சொல்றாங்க, நாறி போச்சு, 4 நாள் ஆச்சு, கல்ல புரட்டாதீங்க ஆண்டவரை. இப்ப ஆண்டவர் எப்படிப்பட்ட விசுவாசத்தை விசுவாச பிள்ளைகளுக்கு கொடுக்க விரும்புகிறார்னா, விசுவாசிக்கும் போது முடியாதது முடியும். நாறி போன அழுகி போன சரீரம் கூட உயிர் பெறுவதற்கு எது அவசியம்? விசுவாசம் தான் அவசியம். சொல்லிட்டு ஆண்டவர் ஒரு வார்த்தையை அனுப்பி லாசருவை உயிரோடு எழுப்பினார். ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தையில் இருக்கிற ஜீவன் கிரியை செய்வதற்கு நமக்கு என்ன அவசியம்? விசுவாசம் அவசியம், அவசியம். ஹல்லேலூயா. தடைகளை நீக்குவார் என்கிற விசுவாசம் வேணும். மரித்த லாசருவை உயிரோடு எழுப்புவார் அப்படிங்கிற விசுவாசம் நமக்கு வேண்டும். உலர்ந்த எலும்புகளை உயிர்ப்பிக்க என் தேவனாகிய கர்த்தருக்கு வல்லமை உண்டு என்கிற விசுவாசம், அவருடைய அன்பை குறித்த ஒரு விசுவாசம், அவருடைய வல்லமையை குறித்த விசுவாசம், அவருடைய வார்த்தையை குறித்த விசுவாசம், அவர் கிரியைகள் மீது விசுவாசம், அவருடைய சொற்களின் மீது விசுவாசம் நமக்கு வேண்டும். அவரு நமக்கு வேண்டும். அங்கே சீஷர்களும் இருக்கிறாங்க. தோமா சொல்லுகிறார், திரும்ப நம்ம அங்க போன கல்லெறிந்து நம்மள கொன்றுவாங்க. அந்த யோவான் 11 ஃபுல்லா படிச்சு பாருங்க. தோமா சொல்லுகிறார், அவரோட கூட நம்மளும் போய் சாவ வாங்க அப்படின்னு தோமா சொல்லுகிறார். ஆனா ஆண்டவர் அந்த இடத்துல இந்த சீஷர்களையும் என்ன செய்யறாங்க, கூட்டிட்டு போறாரு. விசுவாசிக்கும் போது மரித்த சரீரம் கூட உயிர்ப்பிக்கப்படும் சொல்லி மார்த்தாளுடைய குடும்பத்துக்கு மாத்திரம் விசுவாசத்தை பெருக பண்ண ஆண்டவர் 2 நாள் தாமதிக்கலங்க. விசுவாசம் இல்லாதபடிக்கு விசுவாசத்துல குறைவா இருக்கிற சீஷர்களுக்கும் அந்த விசுவாசத்தை கொடுக்கும்படி, விசுவாசம் உள்ள ஆவியை பெருக பண்ணும்படியாக செய்தியை கேட்டு 2 நாள் ஆண்டவர் தாமதித்தார். அங்கே இருந்த யூத ஜனங்கள் இவர்களுடைய விசுவாசத்தினால் தேவன் எப்படிப்பட்ட அற்புதங்களை செய்கிறார் என்பதை அவர்கள் கண்டு யூத ஜனங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கிறார்கள். அவர்களுடைய விசுவாசத்தையும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? துவங்குகிறார். விசுவாசம் இல்லாத யூதர்கள், விசுவாசம் இல்லாத சீஷர்கள், விசுவாசம் இல்லாத மார்த்தாள் எப்படிப்பட்ட விசுவாசம் இல்ல தெரியுமா? இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை என் தேவனாகிய கர்த்தரால் செய்ய முடியுங்கிற விசுவாசம் அவர்களுக்கு குறைவா இருந்தது. அதை அதிகரிக்க பண்ணும்படியாக தான் லாசரு வியாதியா இருக்கிறான் என்று கேள்விப்பட்ட பின்பும் 2 நாள் தாமதித்தார். லாசரு மரித்தது ஆண்டவருக்கு தெரியாம இருக்குமா? அவன் மரிப்பது தோல்வி அல்ல, தேவனுடைய மகிமைக்கு ஏதுவாய் இருந்தது. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில ஆண்டவர் சில ஜெபத்துக்கு சில காரியத்துக்கு தாமதத்தை வைக்கிறார்னா நம்ம சோர்ந்து போக கூடாது. அவர் தாமதித்தாலும் நன்மை செய்வார். ஹல்லேலூயா, ஆமென். தாமதமாகவே நம்ம சோர்ந்து போக கூடாது. அந்த தாமதத்தின் மூலமாய் அநேகருக்கு நன்மை செய்ய தேவன் சித்தம் கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய நோக்கம் என்னன்னா, அந்த பட்டணத்துல இருந்த யூதர்கள் ரட்சிக்கப்படணும். யார் மூலமா யூதர்களுக்கு ரட்சிப்பு வரணும்னா, ஏற்றுக்கொண்ட லாசரு, மார்த்தாள், மரியாள் மூலமாய், அவர்களுடைய விசுவாசத்தின் மூலமாய், அவர்களுக்கு நடக்க போகிற அற்புதத்தின் மூலமாய், அவர்கள் தேவன் மீது வைத்த அன்பின் மூலமாய், தேவன் அவர்கள் மூலமாய் அவர்களுக்கு செலுத்தின அன்பின் மூலமாய், கர்த்தர் செய்ய போகிற மகிமையின் மூலமாய், மகத்துவத்தின் மூலமாய், அற்புதத்தின் மூலமாய், அடையாளங்களின் மூலமாய் அங்க இருந்த யூத ஜனங்களுக்கு விசுவாசத்தையும் ரட்சிப்பையும் கொடுக்க தேவன் சித்தம் கொண்டார். ஆமென். உங்களுக்கு ஆண்டவர் விசுவாசத்தின் ஆவியை கொடுக்கும்படி பேசிக் கொண்டிருக்கிறார்னா, உங்களுடைய விசுவாசத்தை கொண்டு மற்றவர்களுக்கு விசுவாசத்தை கொடுக்க, உங்களுடைய விசுவாசத்தின் மூலமாய் நடக்கிற அற்புதங்களை கொண்டு மற்றவர்களை ரட்சிக்க தேவன் சித்தம் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் நம்மளுக்குள்ள இருந்து வெளிப்படுகிற ஒவ்வொரு காரியத்தை கொண்டு அவர் செயல்பட விரும்புகிறார். மற்றவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்புகிறார். மற்றவர்களுக்கு ரட்சிப்பை கொடுக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. லாசருடைய வாழ்க்கையில தாமதித்தாரே ஒழிய அவர் என்ன செய்யல, ஜெபத்தை கேட்காம இல்ல, அவங்க கண்ணீரை மாற்றாம இல்ல. கர்த்தர் ஏற்ற நேரத்துல வந்து அந்த குடும்பத்துக்கு மாத்திரம் அற்புதம் செய்யலைங்க, அங்க இருந்த அநேக ஜனங்களுக்கு ரட்சிப்பு என்கிற அற்புதத்தை கொடுத்தார். அல்லேலூயா. லாசருடைய உயிர்த்தெழுதலின் மூலமாய் அங்க இருந்த யூத ஜனங்களுக்கு என்ன வந்தது? விசுவாசம் வந்தது. அவர் உயிரோடு எழுந்ததை பார்த்து யூத ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். ஆமென்.
இயேசு கிறிஸ்து மரித்ததின் மூலமாய் நமக்கு ரட்சிப்பு வந்தது. ஆமென். நம்ம வாழ்க்கையில ரட்சிப்பு எப்படி வந்தது? இயேசு கிறிஸ்து என் பாவங்களுக்காக மரித்தார், எனக்காக ரத்தம் சிந்தினார், என் பாவம் மன்னிக்கப்பட அவருடைய விலையேறப்பட்ட ரத்தம் சிந்தப்பட்டதுங்கிற காரியத்தை நாம் விசுவாசித்தபடியினால் தேவனுடைய மகிமை எனக்கு ரட்சிப்பாக வெளிப்பட்டது. அங்கே இருந்த யூத ஜனங்களுக்கு, கடினமாயிருந்த ஜனங்களுக்கு, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள கடினப்பட்டிருந்த இருதயங்களை கர்த்தர் அசைக்கும்படி என்ன செய்கிறார்? மரித்தவனை உயிரோடு எழுப்புகிற அந்த வல்லமையை கொண்டு அவர்களுக்குள்ள ஒரு விசுவாசத்தை கொடுக்க தேவன் கிரியை செய்தார். ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாகத்தான் தேவன் நடத்துகிறார் என்கிற விசுவாசம் எனக்கு உங்களுக்கு வேண்டும். ரோமர்ல சொல்லப்பட்டு இருக்கு இல்லையா, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டுமா? அறிந்து கொள்ள வேண்டும். தேவனிடத்துல யார் அன்பு கூர்ந்தா? லாசரு, மார்த்தாள், மரியாள். அவர்களிடத்துல தேவனும் அன்பு கூர்ந்தார் என்று வேதத்துல யோவான் 11 எழுதியிருக்கிறது. அவர்கள் அழுகிறதை பார்த்து இயேசு கண்ணீர் விட்டார் என்று எழுதியிருக்கிறது. உரிமையோடு பேசுகிறார்கள். ஆண்டவரே, நீங்க இருந்திருந்தா, நீங்க என் கூட இருந்திருந்தா, என் குடும்பத்தோடு இருந்திருந்தா, என் சகோதரனோடு இருந்திருந்தா, பலவீன நேரத்துல இருந்திருந்தா, வியாதிப்பட்ட நேரத்துல நீங்க இருந்திருந்தீங்கன்னா அவன் செத்திருக்க மாட்டான் ஆண்டவரேன்னு உரிமையோடு ஆண்டவரிடத்துல கேட்கும்படியான அவங்களுக்குள்ள ஒரு அன்பு, ஐக்கியம், உறவு இருந்தது. ஹல்லேலூயா. உறவு இருந்தது, அன்பு இருந்தது, ஐக்கியம் இருந்தது. அந்த அன்பின் அடையாளம், ஐக்கியத்தின் அடையாளம். கர்த்தர் அவங்க வாழ்க்கையில பெரிய மகிமையை கொண்டு வந்தார். அவங்க அன்பை கொண்டு, அவங்களுக்கும் தேவனுக்கும் இருந்த உறவை கொண்டு அநேக யூத ஜனங்களை கர்த்தர் ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வந்தார். ஆமென். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகத்தான் நடக்கும். சிலரை இழக்கிறோமா, அது முடிவுலதான் தெரியும் நன்மைன்னு. சிலது கிடைக்கலையா, முடிவுலதான் தெரியும் நன்மைன்னு. மரித்ததுனால ஒரு முடிவுக்கு வந்தது. அவன் அடக்கம் பண்ணியாச்சு, 4 நாள் ஆயிடுச்சு, இனி ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இழந்து நின்றாங்க சகோதரனை. அங்க இருந்தவங்க எல்லாம், ஐயோ இவங்க எவ்வளவாய் ஆண்டவரிடத்துல அன்பு கூர்ந்தாங்க, ஆண்டவர் குருடர்களின் கண்களை திறந்தார், செவிடர்களின் காதுகளை திறந்தார், முடக்கப்பட்டவர்கள் எல்லாம் நடக்க செய்தாரு. அன்பு கூர்ந்த குடும்பத்துக்கு ஒரு அற்புதம் செய்யக்கூடாதா? வியாதியா இருக்கும்போதே வந்து சுகமாக்கி இருக்க கூடாதா என்று அநேகர் அங்கு பேசிக் கொண்டிருந்ததையும் ஆண்டவர் கேட்டுக்கொண்டிருந்தா இருந்தார். அல்லேலூயா. ஆனா அன்பு கூர்ந்தவர்களுக்கு அவர் ஒரு நாளும் தீமை செய்கிறவர் அல்ல.
தீமையை போல தெரியலாம். அந்த தீமையை அனுமதிக்கிறது கூட நம்மளுடைய வாழ்க்கையில தேவன் மகிமையை வெளிப்படுத்ததான். நம்ம வாழ்க்கையில வெளிப்படுகிற மகிமையின் மூலமாய் அநேக குடும்பங்களுக்கு ரட்சிப்பை கொடுப்பதற்காகத்தான். அல்லேலூயா. ஆண்டவருக்கு அதிகமாய் நன்றி சொல்றேன். என்னுடைய வாழ்க்கையில சில காரியங்கள் இழப்புகள் வந்தாலும் அந்த இழப்புகளை நான் சந்தித்ததுனாலதான், ஒன்னை இழந்ததுனாலதான் கர்த்தருடைய அன்பை, கர்த்தருடைய வல்லமையை, கர்த்தருடைய அபிஷேகத்தை, கர்த்தருடைய நடத்துதலை, கர்த்தருடைய ஆலோசனைகளை, கர்த்தருடைய சத்தத்தை கேட்கக்கூடிய ஒரு பலன், ஒரு கிருபை, ஒரு தயவு, ஒரு ஒத்தாசை, ஒரு வழிநடத்துதல் எனக்கு கிடைத்தது. ஆமென், அல்லேலூயா. என் வாழ்க்கையில நடந்தது எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக தேவன் நடத்துகிறார். என்னால சொல்ல முடியும். நான் அதிகமாய் ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். நான் கடந்து வந்த பாதையில சில அவமானங்கள், சில நிந்தைகள், சில இழப்புகள், சில போராட்டம், கண்ணீரின் பள்ளத்தாக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன், கடந்து வந்திருக்கேன். ஆனா இன்றைக்கு என்னால சொல்ல முடியும், நான் அந்த பாதையில கடந்து வர ஆண்டவர் உதவி செஞ்சதுனாலதான் இன்றைக்கு ஆண்டவருடைய அன்பை, ஆண்டவருடைய நடத்துதல, ஆண்டவருடைய அந்த தயவை நான் ருசித்து பார்ப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஹல்லேலூயா. இன்றைக்கு அநேகருக்கு ரட்சிப்பை கொடுக்க, அநேகருக்கு ஆறுதலை கொடுக்க, அநேகரை தைரியப்படுத்த, அநேக சகோதரிகளை பலப்படுத்த, அநேகரை தூக்கி எடுக்க கர்த்தர் என்னையும் என்ன செய்திருக்கிறார்? கிருபையாய் தயவாய் என்னை தகுதிப்படுத்தியிருக்கிறார். என்னை தகுதிப்படுத்தும்படியாக தான் தேவன் தாமதிக்கிறார். என்னை உருவாக்கும்படியாக தான் சில காலம் இந்த சூழ்நிலையில தேவன் என்னை நடத்தினார். ஹல்லேலூயா. இது நிரந்தரமானது அல்ல. இந்த இழப்பு நிரந்தரமானது அல்ல. இந்த சூழ்நிலை நிரந்தரமானது அல்ல. என் கஷ்டம் நிரந்தரமானது அல்ல. முடிவிலே தேவனுடைய மகிமையை நான் பார்ப்பேன். ஹல்லேலூயா. இக்காலத்து பாடு இனி வரப்போகிற மகிமைக்கு ஒப்பிடவே முடியாது. அவ்வளவு மகிமையா இருக்கும். மகிமை பெரியதா இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. தேவனுடைய மகிமையை பார்ப்பதற்கு முன்பதாக சில பாடுகளை நம்ம என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ள வேண்டும். உயிர்த்தெழுதலின் வல்லமையை, இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை பார்க்கணும்னா கிறிஸ்து மரிக்க வேண்டியதா இருந்தது. ஹல்லேலூயா. தேவனுடைய அன்பு, தேவனுடைய வல்லமை, தேவனுடைய கிரியைகளை வெளிப்படையாக மார்த்தாள் குடும்பத்துக்கு வெளிப்படுத்த வேண்டுமேயானால் லாசரு மரிக்க வேண்டியதா இருந்தது. ஆமென். நம்ம வாழ்க்கையில சில மகிமையான காரியங்களை தேவன் செய்யணும்னா சில கஷ்டங்கள், சில சூழ்நிலைகள், சில நெருக்கங்களை நாம் கடந்து போகத்தான் வேண்டும். ஏன்னா அந்த நெருக்கமோ சில கஷ்டமோ சில இழப்புகளோ நம்மளை கஷ்டப்படுத்துவதற்காக அல்ல, நம்மளை வேதனைப்படுத்துவதற்காக அல்ல, தேவனுடைய மகிமையை சுதந்தரித்துக் கொள்ளக்கூடிய தகுதியுள்ள பாத்திரமாய் தேவன் உருவாக்குகிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. நம்மளை உருவாக்குகிற பாதை, நம்மளை பலப்படுத்துகிற பாதை, நம்மளை திடப்படுத்துகிற பாதை, நம்மளை அநேகருக்கு ஆசீர்வாதமாக தேவன் மாற்றும்படி என்ன செய்கிறார்? அந்த பாதையிலே கர்த்தர் நடத்துகிறார். ஆமென். பாடுகள் சகித்தால் பரமனின் வருகையில் கூட சென்றிடலாம், பாடி மகிழ்ந்திடலாம். பாடுகள் சகித்தால் பரமனின் வருகையில் கூட சென்றிடலாம், பாடி மகிழ்ந்திடலாம். காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மகளே, கண்ணீர் ஏன் மகளே? காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே? அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில சில பாடுகள், சில வலிகள், சில வேதனைகள், தாங்கிக் கொள்ள முடியாத சில போராட்டங்களை நீங்க சந்திக்கிறீங்கன்னா ஆண்டவரை கேள்வி கேட்க வேண்டாம். ஆண்டவரே, இந்த பாதையில நீங்க என் கூட இருக்கிறீங்க, இந்த பாதையின் முடிவு நன்மையா இருக்கும் ஆண்டவரே. ஆகார் கைவிடப்பட்ட நிலைமையில அந்த பாதையை கடந்து போகும்போது முடிவுன்னு ஒண்ணு வருது. என்ன முடிவு? தண்ணீர் அல்ல. அந்த இடத்துல தண்ணியே இல்ல, கிணறே கிடையாது, குளமே கிடையாது. அவ்வளவுதான், என் மகன் தாகத்தால சாக போகிறான், நான் கைவிடப்பட்ட நிலைமையில நிக்கிறேன். ஆபிரகாமால கைவிடப்பட்டுட்டேன், சாராளால கைவிடப்பட்டுட்டேன், நம்பி என் வாழ்க்கையை உங்களுக்கு ஒப்பு கொடுத்தேனே, இன்றைக்கு நான் கைவிடப்பட்ட நிலைமையில நானும் என் பிள்ளையும் சாக போறோமே, என் பிள்ளை தண்ணி இல்லாம சாக போறான், அதை என்னால பார்க்க முடியாதுன்னு ஒரு நிலைமையில கதறி அழுத அந்த யாருடைய வாழ்க்கையில? ஆகாருடைய வாழ்க்கையில கர்த்தர் இரக்கம் உள்ளவராயிருந்தார். ஆமென். அவங்க வாழ்க்கையில முடிவுன்னு வரும்போது தேவன் மகிமையை வெளிப்படுத்துகிறார், துறவை உண்டு பண்ணுகிறார். ஆமென். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில ஒரு சோர்வு, ஒரு பலவீனம், சில இழப்பு உங்களுக்கு உங்க எண்ணத்துக்கு உங்க சிந்தைக்கு முடிவா இருக்கலாம். ஆனா ஆண்டவர் அங்கே ஒரு புதிய துவக்கத்தை தேவன் வைப்பார். அல்லேலூயா. ஆமென். அன்பு கூர்ந்த யோசேப்புடைய வாழ்க்கை, அவன் தேவனிடத்தில் மிகுதியாய் அன்பு கூர்ந்ததுனாலதான் தேவன் அவனோடு கூட இருந்தார். பாவத்தை விட்டு யோசேப்பு விலகி ஓடினார். அல்லேலூயா. அவனுக்கு ஒரு முடிவு, அவ்வளவுதான், இனிமே சிறைச்சாலையிலேயே இருந்து இப்படியே போக வேண்டியதான்ங்கிற நிலைமை. விடுவிப்பார் யாரும் இல்ல, உண்மை சொல்ல யாரும் இல்ல, காப்பாற்ற யாரும் இல்ல, தனிமை, சிறையிருப்பு, வேதனை, கைவிடப்பட்ட நிலைமை, சகோதரர்கள் கைவிட்டாங்க.
போத்திபார் கைவிட்டுட்டாரு, வேதனை தாங்க முடியல. ஆனா கர்த்தர் யோசேப்பை கைவிடல. முடிவு மகிமையா இருந்தது. ஆமென். அந்த சிறையிருப்பின் பாதை, அந்த அடிமைத்தனத்தின் பாதை, அந்த கைவிடப்பட்ட நிலைமையில அவர் கடந்து போகும்போதுதான் முடிவுல தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்த நன்மையை அவருடைய கண்கள் காண முடிந்தது, காதுகள் கேட்க முடிந்தது, சுதந்திரித்துக் கொள்ள முடிந்தது. ஆமென். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில சில போராட்டங்கள் வருதா? ஆண்டவர் பாதத்துல விழுந்து கிடங்க, பொறுமையா இருங்க, விசுவாசத்தோடு இருங்க. விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்துல இருந்து எதையும் நாம் என்ன செய்ய முடியாது? பெற்றுக்கொள்ள முடியாது. விசுவாசிக்கிறவளே பாக்கியவதி. அல்லேலூயா. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாட்கள்ல விசுவாசத்திலே நம்மளை பலப்படுத்துவாராக. ஆமென். தேவ பிள்ளைகள் தேவன் நடத்துகிற பாதை கடினமாய் இருக்கலாம். ஆனா அந்த பாதையை கடந்து போவதற்கு கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற விசுவாசம் வேண்டும். இல்ல மார்த்தாள் மரியாள் தூரத்துல ஆண்டவர் போயிட்டாரு, இங்க இல்லையேங்கிற வேதனையோடு இருந்தாங்க. ஆனா தூரத்துல இருந்தாலும் ஆண்டவர் லாசரு நினைவாக தான் இருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. லாசருவ மறக்கல, உயிரோட எழுப்பும்படிதான் அவரு நினைவா இருந்தார். லாசரு மூலமா யூதர்களை ரட்சிக்கும்படி அவர் சித்தம் கொண்டு இருந்தார். ஆனா அது யாருக்கு தெரியாது. ஏற்றுக்கொண்ட மார்த்தாளுக்கோ மரியாளுக்கோ அவர்களை சுற்றி இருக்கிற யாருக்குமே தேவ சித்தம் தெரியல. ஆனா லாசரு மரிச்சிட்டான், மரிச்சிட்டான், இவ்வளவா அன்பு கூர்ந்தாங்க, எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு. ஆனா தேவ சித்தம் முடிவுல அந்த குடும்பத்துக்கு மாத்திரம் ஆசீர்வாதம் அல்ல, அநேக ரட்சிப்புக்கு ஏதுவா இருந்தது. ஒப்பு கொடுக்கலாமா? ஜெபம் பண்ணலாம். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு கொடுப்பாராக. நம்மளுடைய அவிசுவாசங்களை நீக்கி, அவநம்பிக்கைகளை நீக்கி தேவன் நம்மளை பலப்படுத்துவாராக. நம்ம குறைவுகளை நிறைவாக்குவார். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயில் இருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்கிற அந்த வார்த்தையின் மீது நமக்கு விசுவாசம் வேண்டும். நல்ல தகப்பனே, நன்றி அப்பா. ஒப்பு கொடுங்க, ஜெபம் பண்ணுங்க. இந்த வார்த்தை நமக்கு அப்படியே ஆகணும். கர்த்தர் விசுவாசத்தை நம்மளை பலப்படுத்தணும். குறைவை பார்த்து, சோர்வை பார்த்து நம்ம பலவீனம் அடைய கூடாது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க வேண்டும். அல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி தேவ சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். தேவன் நமக்கு எப்பொழுதும் அவர் செவி கொடுக்கிறாருங்கிற விசுவாசம் வேண்டும். இயேசு சொல்லுகிறார் பிதாவை பார்த்து, நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நம்மளுடைய ஜெபத்தை தேவன் கேட்கிறாருங்கிற விசுவாசம் வேணும். நான் கூப்பிடும் போது அவர் என் சத்தத்தை கேட்கிறாருங்கிற விசுவாசம் வேணும். நான் அவரை நோக்கி மன்றாடும் போது அவர் என் மன்றாட்டை கேட்டுக் கொண்டிருக்கிறாருங்கிற விசுவாசம் வேண்டும். சந்தேகம் வராது, சந்தேகப்படக்கூடாது. யாராவது ஒருவர் ஜெபம் செய்ய.